வணக்கம். நம்ம திருவள்ளூர் அஹ், நகர ரயில் நிலையம் அருகே அஹ், சென்னை நோக்கி சென்று கொண்டிருந்த டீசல் குட்ஸ் ட்ரெயின் வந்து அஹ், எதிர் வந்து நம்மளுடைய காவல்துறை, நம்மளுடைய டிஸ்ட்ரிக்ட் ஃபயர் ஆஃபீஸர் மற்றும் அஹ், அனைத்து வருவாய்த்துறை உள்ளிட்ட அனைத்து அஹ், துறை அதிகாரிகளும் நம்ம வந்து முடுக்கிவிடப்பட்டு இப்போ வந்து மீட்பு மற்றும் சீரமைப்பு பணியில மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இதுல முக்கியமா என்னன்னா வந்து இந்த ஃபர்தர் ஃபயர் ஸ்ப்ரெட் ஆகாம இருக்கிறதுக்காக பக்கத்துல இருக்கிற அது- அ- அ- ஒரு ஃபோர் போகிஸை மட்டும் விட்டுட்டு மித்த போகிஸ் எல்லாம் நம்ம வந்து டிட்டாச் பண்ணி நம்ம கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டிட்டோம். அதனால ஃபயர் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு. அதே மாதிரி நம்ம ஃபயர் மூலியமா மா பக்கத்து மாவட்டங்கள்ல இருந்தும் பக்கத்து இடங்கள்ல இருந்தும் நிறைய ஃபோம் வெஹிக்கிள்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி இப்போ வந்து ஒரு நான்கு ஐந்து வெஹிக்கிள் வந்து இப்போ வந்து மீட்பு பணியில அஹ், ஈடுபட்டுட்டு இருக்கு. அதே மாதிரி இன்னும் வெஹிக்கிள்ஸும் வந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கான நடவடிக்கை மேற்கொண்டுட்டு இருக்கிறோம். அதே மாதிரி நம்மளுடைய அஹ், மருத்துவத்துறையில் மூலியமா பக்கத்துல இருக்கிற நியர்பை ஹாஸ்பிட்டல்ஸ்ல இருக்கிற கிரிட்டிக்கல் பேஷண்ட்ஸ் யாரா இருந்தாங்கன்னா அவங்கள இமீடியட்டா கொஞ்சம் தள்ளி எவாக்குவேட் பண்றதுக்கும் சென்னைக்கும் அனுப்புறதுக்கான நடவடிக்கையை நம்ம கல்லூரி முதல்வரும் மருத்துவக் கல்லூரி முதல்வரும் நம்முடைய டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் ஆஃபீஸரும் மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. காவல்துறை சார்பா எங்கேயும் மக்கள் கூடாம இருந்து தேவையான இடங்கள்ல டிராஃபிக் இஷ்யூஸ் இல்லாம இருக்கிறதுக்காக காவல்துறை நம்ம மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் தலைமையில ஆஹ் காலையில இருந்து இந்த ஸ்பாட்லையும் சரி சுத்தி இருக்கிற ஏரியாலையும் இருக்கிற அனைத்து நடவடிக்கைகளையும் மிக சிறப்பா மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. அது போக நம்முடைய உள்ளாட்சித்துறையில இருந்து இங்க இருக்கிற வீடுகள்ல இருக்க பீப்புளை கொஞ்சம் எவாக், ஏன்னா முக்கியமா நிறைய senior citizens, asthma related patients இருந்தால் அவங்களை இமீடியட்டா எவாக்குவேட் பண்ணி அவங்கள வந்து நம்ம நியர்பை பெரிய குப்பம் அரசு பள்ளியில நம்மளுக்கு உணவும் அரேஞ்ச் பண்ணிடுறோம். அங்க அவங்கள தங்க வச்சு தேவையான நடவடிக்கைகளும் மேற்கொண்டுட்டு இருக்கிறோம். அஹ் மீட்பு பணிகள் நீங்களே பாக்குறீங்க, விரைவா மேற்கொண்டுட்டு இருக்கிறோம். விரைவில் இந்த ஃபயர் வந்து கட்டு கட்டுக்குள் வரும் என நம்புகிறோம். நன்றி.
தீ வந்து அதிகமா இருக்கு.
இல்ல, இந்த ஃபயர் எதுக்கான காரணம் ஏதாவது தெரிஞ்சிருக்கா sir?
இல்ல, initial initial investigation railway police பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்றேன்.
சார், அந்த கூட்ஸ்ல என்ன சார் ஏத்தின்னு வந்தாங்க?
தீ எரியறது வந்து அதிகமா இருக்கு.
இல்ல, டீசல், it's diesel engine தான், டீசலுக்கான இன்ஜின் தான். ஒன்றும் பெரிய வெறும் வயலேஷன் இல்லை. இனிஷியல் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்றேன்.
இல்ல, இந்த புகை மண்டலம் பத்து கிலோமீட்டர் தொலைவுல பரந்துருக்கு.
எங்க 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 சார் போகுது?
மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? அவங்களை பாதுகாப்பா இருக்க அறிவுறுத்தப்பட்டிருக்கா?
இல்ல, அதுதான் மக்கள் வந்து எங்க நம்ம வந்து இப்ப இமீடியட்டா இருக்கிற ஒன் டூ கிலோமீட்டர்ஸ்ல இருக்க மக்களை நம்மளே எவாக்குவேட் பண்ணிடுறோம். அது போக இருக்கிற ஸ்மோக்ல முக்கியமா அந்த பேஷண்ட்ஸ் ஆஸ்மா அந்த மாதிரி ஸ்மோக் ரிலேட்டட் இஷ்யூஸ் இருக்கிற பேஷண்ட்ஸ் மட்டும் இமீடியட்டா அவங்க கொஞ்சம் வேற பிளேஸ்க்கு போய்க்கிறது நல்லது. மற்ற இடங்கள்ல அரசாங்கமே அவங்கள வந்து எவாக்குவேட் பண்றதுக்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டுட்டு இருக்கோம். நன்றி.
சார், இது பீக் ஹவர்ஸ்ல இந்த விபத்து நடந்து நடந்திருக்கு. இப்ப ரயில் பயணிகள் வந்து மாற்று வழியில பயணம் செய்யறதுக்கு ஏதாவது ஏற்பாடு செய்யப்படும்?
ஆ ஆ, இப்போ ரயில் வர ரயில்கள் எல்லாம் நம்ம திருப்பி அனுப்பிச்சிட்டு இருக்கோம். ப்ளஸ் அதே மாதிரி இப்போ இதுக்கு முன்னாடி ஸ்டேஷன்லேயே ஸ்டாப் பண்ணி அங்கேருந்து நம்ம வந்து வெஹிக்கிள்ஸ் மூலியமா நியர்பை பெரிய டவுனுக்கு நம்ம அனுப்பிச்சிடுறோம். அங்கேருந்து நம்ம டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் மூலியமா அவங்களுக்கு பஸ்ஸஸ் அரேஞ்ச் பண்ணுறோம்.
சார், அரசு.
ரயில்.